கூப்பிடுங்கம்மா.
நம்ம கார்த்தி தம்பி இருக்கிறாங்க பாருங்க.
ஹாய் ஹாய் கார்த்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓய் இபு.
ஹாய்.
ஹாய் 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 மும்தாஜ், எப்படி இருக்கீங்க?
ஏ பானு புள்ள.
மருமக நீங்க சொன்னா வந்துட வேண்டியதுதான்.
கண்டிப்பா வாங்க மருமகளே வாங்க.
காஃபி இப்பதான் குடிச்சேன், ஒண்ணு முப்பதுக்கு தான் சாப்பிடணும். ஹாய் ஹாய் பிரேம், புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஓய் my sweet sister. Hi Banu அம்மா. லைக் டன்கா. Thank G, thank you thank you. இருங்க ப்ரோ, உங்க பேரு சொல்லுங்க. என் பேர் Mohammed Ibrahim.
இவர் தான் துபாயில இருக்கிறாரு.
Hi my dear Pushpa. Hi Mumtaz, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? அப்புறம் ஆத்தா, என்ன முகத்துல இன்னைக்கு ஒளியோட்டம் தெரியுது?
ஆமல, என்ற வீட்டுக்கு புதுசா ஒரு வரவு வருதுல்ல.
ஆஹா மும்தாஜ் சிஸ்டர் எப்படி இருக்கீங்க?
அதனாலதான்.
Okay bro, okay bro. Ibu சாப்பிட்டியா நண்பா? இன்னும் இல்லம்மா, இனிமேல் தான். நான் இன்னும் பல் விளக்கல, பாத்ரூம் போகல, மூஞ்சி கழுவல, குளிக்கல, எதுவுமே பண்ணல. ஏன்னா பைப்ல தண்ணி வரல.
குளிச்சா என்ன மாரி குளிக்கணும்.
ஆமா.
குளிக்கணும்ல.
ஏய் அண்ணா சாப்பிட்டியா? ஆஹா, இன்னும் இல்லம்மா, இன்னும் சமைக்கவே இல்ல, தண்ணியே வரல ரூம்ல நேத்து நைட்ல இருந்து. Thanks பாப்பு சிஸ்டர். உங்க உங்க ஹாய் தான் வெயிட் பண்றேன், உங்க ஹாய்க்கு வெயிட் பண்றேன். தெளிவா சொல்லு பக்கி பக்கி. ஆஹா.
ஆஹா!
Mummy hi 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 Jayanthi. ஹாய்மா, எப்படி இருக்கீங்க?
ஜெயந்தி.
ஜெயந்தி அக்கா சாப்பிட்டீங்களா?
ஏலே ஜெயந்தி, என்னல பண்ற?
ஹாய் செல்லம். தம்பி வணக்கம்.
தம்பி.
வணக்கம் ஜெயந்தி அக்கா, நல்லா இருக்கீங்களா அக்கா? ஹாய் ஜெயந்தி சிஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க. பப்பு பாட் சி பாப்பு அபிஷியல். மச்சான் எங்கம்மா? My dear Pushpa சாப்பிட்டியா? அது எப்படி சாப்பிடாம இருக்கும்? மணி என்ன ஆகுது? குழந்தை புள்ள காலங்காலத்துல ஆறரை மணிக்கு உட்காந்து சாப்பிட்டுருச்சு.
அது என்னமோ பஸ்ஸுல போய்க்கிட்டு இருக்கேன்னுச்சு.
பஸ்ல. சாரி இபு. அமுல் பேபி சாப்பிட்டியா? இல்ல பானுமா.
ஆனா ஒரு பெக்கியும் என்னைய சாப்பிட்டியான்னு கேட்கல.
அது அது எப்படி கேப்பா? நம்ம கிட்டயே பேச வராங்க, எல்லாம் அவங்களுக்குள்ள பேச வந்திருக்காங்க, பேசிட்டு அப்படியே போயிருவாங்க. ஹாய் அக்கா, இனிய மதிய வணக்கம். தமிழ் ஜெயப்பிரியா ஹாய் ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? வணக்கம். மதியம் ஆயிடுச்சா? அதுக்குள்ளேயும் ஆயிடுச்சு. இப்பதான் தூங்கி எழுந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள மதியமா? எப்போ வரமா?
எக்கோ.
Bye bye Karthi, bye Karthi.
பாய் தம்பி. தொடர்ந்து லைவுக்கு வா தம்பி முன்னாடி மாரி.
ஆமா கார்த்தி, அடிக்கடி வாங்க. ஒர்க் முடிச்சுட்டு வாங்க, ஒர்க் இல்லாதப்ப. இல்ல ஒரு மணி தான் சாப்பிடணும்.
இப்ப லீவு. பத்து நாள் லீவாம்.
ஏய் டியர் புஷ்பா, இப்போ உடம்பு எப்படி இருக்கு டியர்? அந்த உடம்புக்கு என்ன குறைச்சல், என்ன ஆச்சு? ஒண்ணும் ஆகலையே, நல்லா தானே இருக்கு. மம்மி சாப்பிட்டீங்களா?
சாப்ட்டேன் தம்பி. சாப்ட்டேன்.
அம்மா சாப்பிட்டீங்களா? அண்ணா சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லம்மா, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா அக்கா? வீட்டுல எல்லாம் எப்படி இருக்காங்க? மறக்காம லைக் பண்ணிருங்க. முடிஞ்சா நானும் ஒரு சின்ன சேனல் வச்சிருக்கேன். சொல்ல விட மாட்டாங்களே. டாய், எங்க வந்து எந்த சேனல் ப்ரொமோட் பண்ற? நானும் சின்னதா ஒரு சேனல் வச்சிருக்கேன். அம்மா வீடியோல கமெண்ட் பண்ணிருக்கேன். பிடிச்சிருந்தா பார்த்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
புடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மை
புடிக்கலன்னா தள்ளி விட்டுறணுமா?
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்க பிடிச்சிருந்தா அவங்க பண்ணிப்பாங்க.
அருண் தம்பி வாங்க.
My sweet sister, my sweet அத்தை சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. நொத்த சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க நொத்த.
காலையில சாப்ட்டேன்.
அம்மா வீட்டுல அம்மா வீட்டுல அனைவரும் நலமா? நல்லா நலமா சாப்பிட்டீங்களாம்மா அப்படின்னு கேக்குறாங்க.
எல்லாரும் நல்லா இருக்காங்க ஜெயந்தி.
லைக் போட்டாச்சு.
அருண் தம்பி எப்படி இருக்கீங்க?
ம் பரவாயில்ல. ஹாய் ஹாய் அருண் அண்ணா, எப்படி இருக்கீங்க? அண்ணா வெளியே போயிருக்காரு, வந்துருவாரு. மறுபடியும் மாமியாரை கூப்பிட்டு போயிட்டாரா? அந்த மனுஷங்க வேற வேலை இல்ல. ஆஹா, மச்சி மச்சி சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேக்குறாங்க. அருண் அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உடம்பு இப்ப பரவாயில்லையா? மேல வந்து பேசுறீங்களா? யாரோ திட்டுறாங்க. அருண் மேல வந்து பேசுறீங்களா? நீங்க தானம்மா? உங்களை திட்டுறாங்களா?
நான் எதுக்கு
அப்ப அந்த மனுஷன் வேலையா தான் இருக்கும், மூத்தவன் பண்ற வேலையா தான் இருக்கும். ஐயோ குடும்ப ரகசியத்துல லைவ்ல பேசுறாங்களே அப்படின்னு.
எதுக்கு திட்டுனேன் தெரியுமா? அந்த ரகசியத்த சொல்லட்டா இப்ப?
எந்த ரகசியம்
எதுக்கு திட்டுனேன்னு சொல்லி.
சொல்லுங்க, எதுக்கு?
பெரியவன்லாம் மாமியார் கூட போய்க்கிட்டு இருக்கான். சின்னவன்.
என் வாழ்க்கை நாடகமா?